Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. சென்னையில் கிண்டிக்கு பக்கத்தில் பரங்கிமலையில் கட்டப்பட்டிருக்கிற Saint Thomas church, Saint Thomas Mount பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் தான் தாமஸ், ஜீசஸ் கிரைஸ்டோட 12 சீடர்களில் ஒருத்தர். இதுதான் அதோட வியூ. இதுதான் சர்ச். சர்ச் முன்னாடி ஜீசஸ் கிரைஸ்ட்டு தோமாவும் இருக்கிற ஸ்டாச்சு இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் உள்ளே போய் நம்ம சர்ச்சுக்கு போக முடியும். நிறைய படிக்கட்டு இருக்கும், படிக்கட்டு ஏறி தான் போகணும். இது 2011 தேசிய திருத்தலமாக கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது டூரிஸ்ட் பிளேஸ். நிறைய பேர் டெய்லி வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. புனித தோமையார் 1552ஆம் வருஷம் கடல் வழியாக கேரளாலேருந்து மயிலாப்பூருக்கு வந்து ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி மத பிரச்சாரம் பண்ணார். அப்படி ஒரு மத பிரச்சாரம் செய்யும்போது நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு, நிறைய எனிமீஸ் எல்லாம் இவருக்கு இருந்தாங்க. இருந்தாலும் அவர் சோர்ந்து போகாமல் ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி மத பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். எதிரிகளால் நிறைய எதிர்ப்பு வந்தனால அவர் சைதாப்பேட்டைக்கு வந்து சின்ன மலையில் தங்கியிருந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அவர் அப்படி தங்கி இருக்கும்போது பரங்கிமலையில் போய் ப்ரேயர் பண்ண போவார். அவர் நினைவாக கட்டப்பட்ட ஆலயம்தான் இந்த ஆலயம். இதுதான் தோமா செயின்ட் தாமஸ் அவர் ப்ரேயர் பண்ண அந்த இடம் தான் இது. அவரை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த சர்ச்சில் வச்சுருக்காங்க. இது சூப்பரான ஒரு சர்ச். அவர் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கும்போது எதிரிகளால் அவர் குத்தி கொல்லப்பட்டார். அவர் உயிர் நீத்த இடத்துல தான் இந்த சூப்பரான இந்த ஆலயம் கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்துக்குள்ளே போனாலே, சர்ச்சுக்குள்ளே போனாலே நமக்கு ஒரு சாந்தம், அமைதி கிடைக்கும். எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு சர்ச் இது. அங்கே நிறைய ஃபோட்டோஸ், ஜீசஸோட டிசைபிள்ஸ் இருக்கிற ஃபோட்டோஸ் இருக்குது. பிரிட்டிஷ் கர்னல் வந்து இந்தியாவோட பரப்பளவை இங்கிருந்து தான் கணக்கிட சொன்னதாக வரலாறு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.